நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் 6, 2025 கன்னி ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். கன்னி ராசிக்காரங்களே, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். குறை சொல்ல முடியாத ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு நாள், சரிங்களா? இருந்தாலும் ஏழாம் இடம் அப்படிங்கிறது மனைவி ஸ்தானத்தையும், ஓகேங்களா, கணவன் ஸ்தானத்தையும் குறிக்கக்கூடிய, வாழ்க்கை துணை குறிக்கக்கூடிய ஒரு பாவகமாக இருக்குது. அங்கே வந்து ராகு பகவானும் சனி பகவானும் சேர்ந்திருக்கிறது வந்து சில பேருக்கு குடும்ப உறவுகளில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நலம், சரிங்களா? அதே போல் உங்கள் வீட்டு வாழ்க்கை துணையுடைய உடல்நிலையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அவங்களுடைய ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடனடியாக வந்து என்ன பண்ணணும், மருத்துவ சிகிச்சைகள் மேற்கொள்ளணும். முன்னாடியே வந்து பரிசோதனை பண்ணி கரெக்டான முறையில் நல்ல மருத்துவர் அணுகி மருந்துகளை சாப்பிட்டுட்டு இருக்கிறது இந்த நோய்கள் பிற்காலத்தில் பெரிய அளவில் வராமல் இருக்கிறதுக்கு தடுக்கும். ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணை ஏதோ ஒரு வகையில் பாதிக்கணும். அதாவது குடும்பத்தில் ஏதாவது பண செலவுகள் விரயங்கள் ஆகிறது, இல்லை வாழ்க்கை துணைக்கு தேவையான ஆசைகளை தீர்த்து வைக்க முடியாது, எதிர்பார்ப்புகளை தீர்த்து வைக்க முடியாத குறைகள் ஏற்படுறது, இன்னும் சில பேருக்கு வீண் வாக்குவாதங்கள், வாய் சண்டைகள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படுறது. ஸோ இதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் வாழ்க்கை துணை அப்படிங்கிறது நம்முடைய கடைசி காலம் வரைக்கும் வரப்போகிறாங்க. அதனால் விட்டு கொடுத்து போவது அப்படிங்கிறது இருபாலருக்குமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் தொழில் விஷயத்தில், வியாபார விஷயத்தில், வேலை விஷயத்தில் கன்னிராசிக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு தினம்தான், சரிங்களா? வேலை வரும், நிச்சயமாக அந்த வேலையை நீங்கள் கண்டிப்பாக சூப்பராக செஞ்சு முடிப்பீங்க, திறமையாக சமாளிப்பீங்க. எவ்வளோ பெரிய சோதனைகள் வந்தாலும் அழகாக ஹேண்டில் பண்ணுவீங்க. ஸோ அதிலெல்லாம் எந்த ஒரு குறையுமே கன்னிராசிக்கு கிடையாது. பண வரவு நிச்சயமாக உண்டு. சம்பளம் வந்து உயரப்போகிறது. பணத்தை வந்து என்ன பண்ணுவீங்க, பல வகையில் நீங்கள் முதலீடு பண்ணுவீங்க. அப்படி முதலீடு பண்ணுறப்போ நீங்கள் பார்த்து கரெக்டாக முதலீடு பண்ணுங்கள். இப்போ ஷேர் மார்க்கெட்லேயோ இல்லை நீங்கள் நிலத்துலையோ இல்லை கோல்டுலேயோ பண்ணுறீங்க அப்படின்னா கேஷாக நீங்கள் வட்டிக்கு விடுறாலும் சரி, கொஞ்சம் பண விஷயங்களில் கொஞ்சம் சூதானமாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கை துணை கிட்ட கேட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கன்னிராசிக்கு இன்றைய நாள் வந்து ஒரு நல்ல நாளாகவே அமையும். நன்றி.